AahaKalyanam சீரியல்ல இப்ப பிரபாவும் விஜயும் ஸ்டேஷன்ல இருக்காங்க இல்லையா? அவங்கள வெளியில எடுக்க முடியாம இங்க ஸ்டேஷனுக்கு முன்னாடி எல்லாருமே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அழகி பாப்பாவை வச்சு நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் அனாமிகாவுக்கு வந்து பிரச்சனை மேல பிரச்சனையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அழகி பாப்பாவும் நம்ம ஐஸ்வர்யா மகா சொல்றதை கேட்டுட்டு அனாமிகாவை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஸ்டேஷனுக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருந்தவங்க எல்லாத்தையுமே நம்ம சூர்யா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நீங்க இங்க இருந்து எதுவும் ஆக போறதில்ல, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இங்க வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அனாமிகா காயத்ரி கிட்ட அத்தை பாத்தீங்களா என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம காயத்ரி அனாமிகா கன்னத்திலேயே ஓங்கி பலார்னு ஒரு அறைய விட்டுருக்காங்க. அறைய விட்டது மட்டும் இல்லாம என் பிள்ளையோட வாழ்க்கையே இப்படி கெடுத்து வச்சிருக்கியே அப்படின்னு அனாமிகாவை பயங்கரமா திட்டுறாங்க ஐஸ் நம்ம காயத்ரி. அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா விஜயோட குழந்தை தானே இந்த பாப்பா, நீயே பாத்துக்கு அப்படின்னு வேறையா எல்லாருமே சேர்ந்து சொல்லிடுறாங்க இல்லையா? மறுபடியும் நம்ம அழகி பாப்பா அனாமிகாவை வச்சு செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரூமுக்குள்ள தூங்கவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல, கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாத அளவுக்கு வந்து அழகி பாப்பா நம்ம அனாமிகாவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாம அனாமிகா ஒரு பக்கம் அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐ அனாமிகா கிட்ட காசை வாங்கிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சூர்யா என்ன பண்ணுனாலும் வந்து அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு கான்ஸ்டபிள் வந்து சூர்யாவை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு, நீங்க இப்படியெல்லாம் பண்ணுனா எதுவுமே பண்ண முடியாது, அந்த எஸ்ஐ விடவே மாட்டாங்க, இதுக்கு ஒரே வழி அனாமிகா வந்து கேஸ் வாபஸ் வாங்குறது தான், வேற வழியே இல்லை, நீங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சூர்யா வந்து என்ன செய்ய போறாப்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.